எல்லாருக்கும் வணக்கங்க. காலையில் எழுந்தவொடனே எல்லா பெண்களுக்கும் வீட்டில் வேலை அதிகமாக தாங்க இருக்கும். அதில் வந்து வீட்டில் வந்து ஒரு சிலர் ஆண்கள் வந்து பாதி வேலை கூட வந்து பெண்களுக்கும் செய்வாங்க. ஒரு வீட்டில் செய்ய மாட்டாங்க. எங்கள் வீட்டில் வந்து எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுவார் எங்கள் வீட்டுக்காரர். எங்கள் வீட்டுக்காரர் இல்லைன்னா எனக்கு ஒரு வேலை கூட ஒரு கையும் ஓடாது காலும் ஓடாது சொல்கிற அளவுக்கு இருக்கலாம். ஏன்னா அவர் வந்து எனக்கு வந்து நான் இப்போது சமையல் செஞ்சேன்னா வெங்காயம் தக்காளி பூண்டு அது மாதிரிலாம் உரித்து கொடுப்பாருங்க. எப்பவுமே எனக்கு ஹெல்ப் பண்ணுவார். அது மாதிரி நான் வந்து தண்ணி பிடிச்சேன்னா வந்து கூட மாட வந்து ஹெல்ப் பண்ணுவார். தவளையெல்லாம் தண்ணி பிடிச்சி வைப்பார், தொட்டிக்கு தண்ணி பிடிப்பார். காலையில் தண்ணி வந்துடுங்க. எங்கள் ஊரில் டேங்க்கெல்லாம் இல்லைங்க. எங்கள் வீட்டில் எப்போ தண்ணி வருதோ 1 hour 1 hour half an hour தான் தண்ணி வருங்க. அந்த டைமுக்குள்ளே 6 இருந்து 6:30க்குள்ளே தண்ணி நின்றுடும். அந்த டைமுக்குள்ளே தண்ணியெலாம் தவளைக்கு தேவையான தண்ணிலாம் பிடிச்சிடணுங்க. எங்கள் வீட்டுக்காரர் கூட மாட ஹெல்ப் பண்ணுவார். அதுக்கப்புறம் மாடு கட்டுறது அவர் சாணி கீணி வாரி கொட்டுறதுக்கு கூட ஹெல்ப் பண்ணுவார். மேக்ஸிமம் அவரே வாரிடுவார் சாணி கூட. அவர் ஏன்னா வெளியே கிளம்பி போயிட்டார். தலைவலி அடிக்கடி கொஞ்சம் தலைவலி வரும். அந்த டைம் தான் நான் மாடு கட்டுவேன், நான் சாணி வாருவேன். இல்லை அவரே பார்த்துப்பார், மாட்டு வேலை அவர் பார்த்துப்பார். அதுக்கப்புறம் நான் வந்து வீட்டு வேலை தாங்க. காலையில் எழுந்தோடனே நேற்று வந்து சொன்னேன் பாருங்க, 1 ஹவர்லேயே இட்லிக்கு அரிசி ஊற வச்சேன்னு சொல்லிட்டு 1 ஹவர்லேயே இட்லி நல்லா அந்த அரிசி நல்லா ஊறி வந்துருச்சுங்க. ரேஷன் அரிசி தாங்க. உப்பு போட்டு கழுவிட்டோம்னா அந்த ரேஷன் அரிசி வாசனையே வராதுங்க. நான் எப்பவுமே வந்து இட்லிக்கு வந்து இட்லி துணி தாங்க போட்டு இட்லி செய்வேன். நீங்கள் யாரெல்லாம் இட்லி துணி போட்டு தான் இட்லி செய்வீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி மறக்காமல் கமெண்ட்டும் பண்ணுங்கள். நான் வந்து எனக்கு வந்து எண்ணெய் தடவி இட்லி செஞ்சால் எனக்கு பிடிக்கவே பிடிக்காதுங்க. இட்லி துணியில் போட்டு அதுக்குன்னு அப்பப்போ இட்லி துணி கட் பண்ணி கட் பண்ணி வச்சுப்பேங்க. ஏன்னா இட்லி துணி தாங்க எங்கள் வீட்டில் ரொம்ப மிஸ் ஆகிடும். எப்படி மிஸ் ஆகிடும்னா, நான் வந்து வெளியே அலசி போட்டு வருவேன்லங்க, காற்றுல அடிச்சின்னு போயிடும். இல்லைன்னா காக்கா தூக்கின்னு போயிடும். சட்டுன்னு அலசி வைக்கலன்னா காக்கா வந்து தூக்கின்னு போயிடுங்க. எங்கள் வீட்டில் எனக்கு ஆள் இல்லைங்காட்டி காக்கா வந்துடும். எங்கள் வீட்டில் கொஞ்சம் பிஸ்கெட் விற்கிறோம்லங்க நாங்கள், ஏன்னா பிஸ்கெட்டு ஏன்னா வெளியே போடுவோம் அப்பப்போ காக்காவுக்கு எல்லாமே எல்லா ஜீவனுக்கும் போடுவோம். அதனால் வந்து காக்காங்க டெய்லி எங்கள் வீட்டாண்ட வந்துடும். அதனால சரின்னு சொல்லிட்டு காக்காங்க தூக்கின்னு போயிடும். அது வாயில்லா ஜீவன், நம்ம திட்ட முடியாது இல்லைங்க. சரின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணுவேன், அதுக்குன்னே ஒரு சோமம் வச்சுப்பேங்க. கட் பண்ணி கட் பண்ணி எப்பப்பெல்லாம் இட்லி துணி போதோ கட் பண்ணி கட் பண்ணி வச்சுப்பேன். ஒரு டைம் இட்லி துணி கட் பண்ண முடிய டைம் மட்டும் தாங்க எண்ணெய் தடவி இட்லி செய்வேன். அந்த இட்லி எனக்கு டேஸ்ட்டாகவே இருக்காதுங்க. ஒரு பக்கம் வந்து சாப்பாடு வலைங்க, காலையிலேயே சாப்பாடு ஆக்கிட்டுங்க. மதியானத்துக்கு சேர்த்து ஒரு அரை காப்பி போட்டுங்க. அதுக்கப்புறம் அந்த அடுப்பு ஒரு அடுப்பு தூக்கி வேறு வேறு அடுப்பில் வச்சுட்டு சாதம் கொதிச்சவொடனே ஒரு அடுப்பில் பால் போட்டேங்க, காப்பி வைக்கலான்ட்டு. எங்கள் வீட்டுக்காருக்கு 2-3 வேளை காப்பி குடிச்சினே இருப்பாருங்க. நான் ரொம்ப குடிக்க மாட்டேன் காப்பி. எங்கள் பொண்ணும் குடிக்க மாட்டா. எங்கள் வீட்டில் வந்து எங்கள் பையனும் எங்கள் வீட்டுக்காரரும் தான் காப்பி கேட்டுனே இருப்பாங்க. இப்போ எங்கள் பையன் கூட கம்மி பண்ணிட்டான் காப்பி கேட்கறதுல. எங்கள் வீட்டுக்காருக்கு அதிகமாக காப்பி கேட்டுனே இருப்பார். அவருக்கு ஏன்னா தலைவலி அதிகம் அடிக்கடிக்கு வருங்க. அதனாலங்க இட்லி ஒரு பக்கம் ஊற்றி வச்சிருந்தாங்க. நல்லா ஒரு 10-20 நிமிஷத்துக்குள்ளே நல்லா வந்துடுச்சுங்க, கால் மணி நேரம். அதுக்கப்புறம் நம்ம வந்து பச்சை தண்ணி மேலே தொளிச்சிட்டு எடுத்தால் கை பற்றிக்காதுங்க இட்லி துணி. அது பாருங்கள் எவ்வளோ நேரம் சூடு கையில் வச்சுது பாருங்கள். எல்லாம் பயப்படுறாங்களாங்க. தண்ணி தொளிங்க லைட்டாக. அதுக்கப்புறம் வந்து எல்லா துணி இட்லியும் பாத்திரத்தை எடுத்து வெளியே வச்சிடலாங்க. நம்ம வந்து எண்ணெய் தடவி செய்யலாங்க, துணி இல்லாத அந்த இட்லி தட்டு தான் கை பற்றிக்கும். துணி போட்டு இட்லி செஞ்சோம்னா கை நம்மளுக்கு பற்றிக்காதுங்க. அதுக்கப்புறம் சுட சுடவே இட்லி வந்து வேறு ஏனத்தில் மாற்றிடணுங்க. அப்போ தான் நல்லா அழுக்கு அழுக்காக வருங்க.
இதே நம்ம எண்ணெய் தடவி இட்லி செஞ்சோம்னா சூடு ஆறிட்டு பிறகு தாங்க இட்லி எடுக்க முடியும். இதை பாருங்கள், அப்படியே கொத்து அந்த இட்லி துணி எடுத்து அப்படியே அந்த பேசனில் எடுத்து நான் கொட்டிப்பேங்க. அந்த 6 இட்லி அப்படியே கொட்டிக்கும். இதேமாதிரி தாங்க ஹோட்டலில் கூட செய்வாங்க பாருங்கள். நம்மளுக்கு வந்து வீட்டு வேலை சட்டுன்னு ஆகுங்க. ஒரு இட்லி தாங்க செஞ்சேன், அதுவே வந்து பொய்த்து போகிறவங்களும் இருக்குது. சரி 2 தட்டு செய்யலான்னா அன்றைக்கி இட்லி காலி ஆகிடும். அதனால் நான் மேக்ஸிமம் 3 தட்டு ஒரு ஈட்டு தாங்க. ஒரு ஈடு இட்லி சுட்டுட்டுனா பொழுது போகிறவங்களும் இருக்கும். சரி நம்ம சாப்பிட்றவங்க சாப்பிட்டு மீதி மாட்டுக்கு, எங்கள் வீட்டில் நாய் இருக்கும், எப்படின்னா வரும் எங்கள் வீட்டாண்ட எங்கள் நாய் ஒன்று இருக்கும். எங்கள் மாமியார் வீட்டாண்ட போய்டும், இல்லை எங்கள் வீட்டாண்ட வரும். அது போட்டுருவேன். அதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் கோழிலாம் இருக்குது இல்லைங்க, அது கொஞ்சம் புட்டு போட்டுடலாம். எப்படின்னா ஆகும்போது இட்லி காலி பண்ணிவிடுவேங்க. எங்கள் வீட்டில் மாடெல்லாம் இருக்குதுன்னா சாப்பிட்றோம் இட்லி கொத்தா. அதுக்கப்புறம் இட்லிலாம் சுட்டு ஆகிட்ட பிறகு அதுக்கப்புறம் சாமான் வந்து வேசி போட்டு வளக்கிடலாம்னு சொல்லிட்டுங்க. இட்லி பாத்திரத்தில் இருக்கிற தண்ணிலாம் வந்து மாட்டுக்கு ஊற்றினா நல்லா இருக்குங்க. இட்லி துணிலாம் நான் என்ன பண்ணேன், அந்த அடுப்பாண்டெல்லாம் கொஞ்சம் ஈரமாக இருந்ததுங்க. காலையில் தண்ணி வந்துச்சுலாங்க, தண்ணி பிடி சொல்லுவேன். கொஞ்சம் எங்கெங்கே வீடெலாம் கழுவணுமோ அங்கெல்லாம் கழுவி வச்சுடுவேன். காலையிலே தண்ணியெலாம் பிடிச்சி வச்சிருந்தாங்க. தண்ணி வர சொல்லுவேன். அதுக்கப்புறம் தண்ணி வராதுங்க. அதனால் நான் எங்கெங்கே தண்ணி பிடிக்கணுமோ அந்த பேரலு, அணைக்கூடை, சின்ன சின்ன தொட்டிங்க எல்லாம் தண்ணி பிடிச்சி வச்சுப்போம். ஏன்னா அதுக்கப்புறம் மறுநாள் காலையில் தாங்க தண்ணி வரும். இட்லிலாம் சுட்டு வச்சுட்டு இட்லி குண்டா எடுத்துன்னு வந்துட்டு அந்த இட்லி துணி வந்து நம்ம வந்து இட்லி செஞ்ச டைம்லேயே கசக்கி உணர்த்திடணுங்க. இல்லைன்னா அதான் சொன்ன பாருங்க, காக்கா தூக்கின்னு போயிடும். இந்தமாரி டைமில் தாங்க எங்கள் காக்கா தூக்கின்னு போயிடும். இப்போ சாமான் வளர்க்கறது நான் வெளியே போடுறேன்னா எங்கள் வீட்டில் வந்து உள்ள தண்ணி வராது, சிங்க்கில் தண்ணி இருக்காது, டேங்க் இல்லாதனால வெளியே தான் வந்து நாங்கள் சாமான் கழுவணுங்க. நாங்கள் வெளியே சாமான் கழுவுறதுங்காட்டியும் நாங்கள் வெளியே போட்டு போனால் அந்த இட்லி துணி மறுநாளே காணாமல் போயிடும். இன்னும் எங்கே போயிடுச்சுன்னு பார்த்தா காக்கா தூக்கின்னு போய் எங்கன்னா போட்டுரும். காக்கா தூக்கி போயிட்டு மண்ணில் போட்டால் அது எப்படிங்க நம்ம ஆள முடியாதுல்ல. அதனால் இட்லி துணி வேஸ்ட்டாக போயிடும். அதனால் நான் என்ன பண்ணேன், இன்னும் எப்போயுமே கொஞ்சம் உஷாராக இப்போல்லாம் இட்லி துணி இட்லி சுட்டு ஆகிட்டு நல்லா அந்த கசக்கி நல்லா அந்த இட்லியெல்லாம் ஒட்டின்னு இருக்கலாங்க. அதெல்லாம் நான் நல்லா நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணி எடுத்துட்டு சோப்புலாம் போடக்கூடாதுங்க, சோப்பு வாசனை வரும். அந்த தண்ணி வந்து மாட்டுக்கு ஊற்றிடலாம். ஏன்னா அது இட்லி தானே இருக்கும். அதனால் இட்லி துணி ஒன்று ஒன்றா நம்ம துணி வந்துற மாரி கொடிக்காற்றுல போட்டு ஒரு 10 நிமிஷத்தில் இட்லி துணி வந்துடுங்க. ரொம்ப நேரம் ஆகாது. ஏன்னா மெலிசான துணி, சின்ன துணியெலாம் சட்டுன்னு வந்துடும். அதுக்கப்புறம் நான் எடுத்துன்னு போய் வீட்டில் எடுத்து மடிச்சு வச்சுக்கிட்டுங்க. மடிச்சு எடுத்துன்னு போய் நல்லா சிலாப்பில் எங்கன்னா நல்லா ஒரு ஓரமாக வச்சுப்பேன். பத்திரமா ஒரு டப்பியில் போட்டு வச்சுப்பேன். நான் கவரில் போட்டு வச்சுப்பேங்க. எப்போ இட்லி செய்கிறேனோ இப்போது அப்படி தான் பண்ணிங்கிறேன் 1 மந்த்தாக. கொஞ்சம் இட்லி துணி அடிக்கடி கட் பண்ண முடியல, அந்த காரணத்தினால் மட்டும். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சாமான் நிறைய இருக்குதுங்க, வளர்க்கணுங்க. அதுக்கிட்டையும் போயிட்டு சாமான்லாம் வளக்கி முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு 11 மணிக்கு மேலே போய் மாடு ஓட்டேன். அந்த மாடு வந்து செனை மாடுங்க, வெயில் தாங்காது. மாட்டுக்கு நல்லா தண்ணி கலக்கிட்டு போயிட்டு அணைக்குள்ளே வச்சுட்டு அதுக்கப்புறம் நானே போய் கேமரா ஸ்டாண்ட் எடுத்துன்னு வந்து ஃபோன் ஸ்டாண்ட் எடுத்துன்னு வச்சு ஃபோன் மாட்டி என்னால் முடிஞ்ச அளவுக்கு சின்ன சின்ன வீடியோ நானே எடுத்துப்பேங்க அப்லோட் பண்ணுறதுக்கு. எங்கள் வீட்டுக்காரர் வந்து 100 நாள் வேலைக்கு போயிருக்காரு. நான் தான் போவேன் அடுத்த வாரம். இந்த வாரம் நான் போக போகிறேன்னு சொல்லிட்டு அவர் போய்க்கிறாரு. ஆனால் அவருக்கு போனால் வெயில் ஒத்துக்கலை, தலைவலி அடிக்கடி வந்துனே இருக்குது. சரி அதனால் நான் என்ன பண்ணேன், 11 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. மாடு கத்தும், செனை மாடுன்னு சொல்லிட்டு எங்கள் மாட்டுக்கெலாம் நல்லா தண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் அது என்ன பண்ணும் தெரியுமா, எங்கள் மாடு எப்போவுமே ஒரு கெட்ட பழக்கம்.
நான் எப்போல்லாம் மாடு தண்ணி வச்சு ஓட்டின்னு போகிறேனோ, எங்கள் வாழை மரங்கள்லாம் குளத்துல இருக்குது. ஒரு மரத்தையே அப்படி தாங்க ஒரு நாள் ஃபுல்லாக அப்படியே வாயால் சாப்பிட்றேன் சாப்பிட்றேன்னு அப்படியே கீழே தள்ளிக்கினே இருக்கோங்க. இப்போ கூட நான் ஓட்டி போக சொல்ல ஒரு இலை பிடிச்சிக்கின்னு வரவே மாட்டேன்னு ஒரே அமர்க்களம் பண்ணுங்க. எங்கள் மாடு வந்து நான் அமைதியான மாடு தான், தேய்ச்சி விட்டா கம்முன்னு இருக்கும். ஆனால் யாருன்னா மாடு பார்த்தா குத்தத்துக்கு போகுதுன்னு சொல்லுவாங்க ஒரு சிலர். உங்கள் மாடு எங்களை குத்தத்துக்கு வருது, மாடு வேறு மாடு பார்த்தா எங்கள் மாடு வந்து பாய போகுங்க. ஆனால் எங்கள் குழந்தைங்க கூட பிடிக்கலாம், அந்த அளவுக்கு சாஃப்டாக தான் இருக்கும். ஒரு டைம் வந்து மாடு எப்படியோ மனசு மாறிடுது. யார் சண்டைக்குன்னா போகுது. அடிக்கடிக்கு சொல்லுவாங்க, உங்கள் மாடு என்னை முறைச்சிச்சு, என்னை கொத்த வருது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தண்ணி குச்சி ஆகிட்ட பிறகு சரி கேமரா நவுத்தி வைக்கலாம் அந்த பக்கம் நம்ம போகிறதுக்குன்னா வீடியோ வந்து சரியாக தெரியல. நான் போய் அது மரம்லாம் இருக்குது பாருங்க, அங்கே தான் எங்கள் மாட்டு கொட்டா. அங்கே போய் நான் கட்டு வருவேன் மாடு. அந்த வீடியோலாம் க்ளீனாக தெரியல. ஏன்னா அது நான் ஒண்டி கேமரா எடுத்துக்கிறதுனாலங்க. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், எங்கள் மாடெலாம் தண்ணி குடிச்சிட்டு பிறகு எங்கள் மாடு ஓட்டின்னு போய் நெகிழ கட்டிட்டு வெக்கில்லாம் போட்டு வந்துடுவேங்க. பில்லுக்கெல்லாம் அவ்வளோ போக மாட்டேன் சொன்னேன்லங்க. மாடு கன்று போட்டால் எனி டைம் எப்போனா ரேராக வைக்கோல் பில்லுக்கு போவோம். இல்லை நாங்கள் வைக்கோல் தாங்க வாங்கி போட்டுப்போம். நம்ம கொல்லியில் கொஞ்சம் தீவனம் போட்டுப்போம். அந்த டைம் தீவனம் போடவே இல்லை. அது பாருங்கள், வாயால் புடிச்சி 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 இசிக்குது பாருங்கள். அந்த இஸ்தா தாங்க அதுங்க நல்லா தூக்கம் வரும். அது பாருங்கள், வாழை மரம் ஆடுது பாருங்கள். ரெண்டு மூணு மரம் அப்படி தாங்க பண்ணி விட்டுச்சு. சரின்னு சொல்லிட்டு அப்படியே மாடு ஓட்டின்னு போய் நெகிழில் கட்டிட்டு முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் வைக்கோல் போட்டுட்டு, அதுக்கப்புறம் எங்கள் கோழிங்களாம் நான் வளர்க்குறலாங்க, அந்த கோழிங்களாம் கொஞ்சம் அரிசி போட்டுட்டு, அதுக்கப்புறம் என் வேலை முடிஞ்சிச்சுன்னு வீட்டுக்கு வந்துட்டேங்க. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் எனக்கு வெயில் தாங்கலைங்க. சரி நம்மளும் போய் மரத்தாண்ட போய் கொஞ்ச நேரம் ஜாலியாக இருந்துட்டு வரலாம்னு சொல்லிட்டு ஃபோன் ஸ்டாண்ட் இங்கே வச்சுட்டு போயிருந்தலாங்க. தெருவுலேயே இருந்தது. அந்த ஸ்டாண்ட் எடுத்துன்னு போய் கொட்டாவாண்ட போயிடலாம்னு சொல்லிட்டு அந்த ஸ்டாண்ட் எடுத்துன்னு போயிட்டேங்க. ஒண்டியாக டைமில் இது மாதிரி தாங்க என்ன வேலை செஞ்சேன். இப்போ பசங்களாம் ஸ்கூல் போயிட்டாங்க, காலேஜ் போயிட்டாங்க. வந்து ப்ளவுஸ் தைக்கிற வேலை இருந்தால் தைப்பேன். அன்றைக்கி இப்போ கொஞ்ச நேரம் கரண்ட் இல்லை. சரி மாடு கட்டுற டைமில் நம்மளும் ஃப்ரீயாக ரிலாக்ஸாக வெளியவே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாட்டை கூட கொஞ்ச நாள் நல்லா ஜாலியாக இருந்ததுங்க. எங்கள் கொட்டாவாண்ட போனால் நல்லா காற்றோட்டமாக இருக்குங்க. எங்கள் வீட்டு உள்ள இருந்தால் அனலாக இருக்கும், எங்கள் மாட்டு கொட்டாவாண்ட போனால் நல்லாயிருக்கும். ஏன்னா மரம் செடி அதிகமாக நான் வளர்ப்பேன். எனக்கு செடி வளர்க்குறது ரொம்ப பிடிக்குங்க. அதுக்கப்புறம் எங்கள் மரத்தில் கொய்யாக்காய் காய்ச்சதுலாங்க. கொய்யாக்காய் ஒன்று அறுத்து சாப்பிட்டேன். நிறைய கொய்யாக்காய் வச்சிருக்குது. ஆனால் கொஞ்சம் எங்கள் இந்த கொய்யாக்காயில் வந்து விர அதிகமாக இருக்குதுங்க. கொஞ்சம் புறக்கேறிச்சு சாப்பிட சொல்ல. அது எதனால தெரியல, கொஞ்சம் காய் வாட்டமாக அந்த அறுத்து சாப்பிட்டேன், அதனால என்னன்னு தெரியல. அதுக்கப்புறம் சீத்தாப்பழி மரம் கூட காய் நிறைய வச்சிருக்குதுங்க. நான் அறுத்து சாப்பிட்ற வீடியோ அடுத்த வாட்டி காமிக்கிறேங்க. அதுக்கப்புறம் மாதுளை, தென்னை, கொய்யா, அதுமாரி சின்ன வாழை, அதுமாரி எங்கள் வீட்டுக்கு முடிஞ்ச முருங்கை, அதுமாரி ஒரு நிறைய மரம் மாங்காய், அதுமாரி மரம்லாம் நட்டுருக்கோங்க. எல்லா செடியும் நல்லா வளர்ந்துருக்குதுங்க. எங்கள் வீடியோ தொடர்ந்து பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பெல் இந்த ஆப்ஷன் அழுத்துங்க. நோட்டிஃபிகேஷன் அப்போ தான் காமிக்கும். நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே நீங்கள் பார்க்கலாங்க. அதுக்கப்புறம் மரத்தில் வேறு வேறு கொய்யாக்காய் இருக்குதான்னு பார்த்தேன். அணில் வந்து சாப்பிட்டுக்குதுங்க கொய்யாக்காலாம். சரி வாயில்லா ஜீவன் நம்மளால எதுவும் கொடுக்க முடியலனாலும் நம்ம மரத்து மூலமாக சாப்பிடுதுல, அது நம்மளுக்கு புண்ணியம் தாங்க வரும். வாயில்லா ஜீவனுக்கு நிறைய போடுங்க. அதுமாதிரி காக்காக்கெல்லாம் தண்ணி வைங்க. மொட்டை மாடியில் போய் தண்ணி வைக்கிற வீடியோ நிறைய பேர் பார்த்துக்கிறேன். நாங்கள் வந்து தண்ணி வைக்கிற வீடியோ எங்களை வைக்க தேவையில்லைங்க. ஏன்னா நாங்கள் தண்ணி வந்து ஓப்பனில் அணைக்குள்ள பிடிச்சி வைக்கிறலாங்க. எங்கள் வீட்டில் காக்கா குருவி எல்லாமே தண்ணி.